சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி கவலைகளை என்னாலும் போக்கும் நந்தி கையிலையிலே நடம் பொரியும் கணித நந்தி பள்ளியறை பக்கத்தில் இருக்கும் நந்தி பார்வதி சொல் கேட்டு சிரிக்கும் நந்தி நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி நாள்தோறும் தண்ணீரில் குளிக்கும் நந்தி செங்கரும்பு உணவு மாலை அணியும் நந்தி சிவனுக்கே ஒரு துணையாய் விளங்கும் நந்தி மங்களங்கள் அனைத்தையும் கொடுக்கும் நந்தி மனிதர்கள் துயர் போக்க வந்த நந்தி புல் மாலையையும் அணியும் நந்தி அரியதொரு வில்வமே ஏற்ற நந்தி வருங்காலம் நலமாக வைக்கும் நந்தி வணங்குகிரோம்யமை காக்க வருக நந்தி வணங்குகிறோம் எமை காக்க வருக நந்தி பிரதோஷ காலத்தில் பேசும் நந்தி பிரதோஷ காலத்தில் பேசும் நந்தி பேரருளை மாந்தற்கும் வழங்கும் நந்தி வரலாறு படைத்து வரும் வல்ல நந்தி மையினை என்னாலும் அகற்றும் நந்தி பெட்டகனத்தனையும் போக்கும் நந்தி கீர்த்தியுடன் குலம் காக்கும் கும்பினிய நந்தி கீர்த்தியுடன் குலம் காக்கும் கும்பினிய நந்தி வெற்றி தரும் வாய்ப்பளிக்க உதவும் நந்தி விதியினை தான் மாற்றிட விளையும் நந்தி வேந்த நகர் நெய்யினிலே குளிக்கும் நந்தி வியக்க வைக்கும் தஞ்சாவோ தெரிய நந்தி வியக்க வைக்கும் தஞ்சாவோ தெரிய நந்தி சேந்திர புன்கூரிலே சாய்ந்த நந்தி செவி சாய்ந்து அருள் கொடுக்கும் செல்வ நந்தி கும்பிட்ட பக்த துயர் நீக்கும் பக்த துய நீக்கும் நந்தி குடம் குடமாய் அபிஷேகம் பார்த்த நந்தி பொன் பொருளை வழங்கிடவே வந்த நந்தி பொன் பொருளை வழங்கிடவே வந்த நந்தி புகழ் குவிக்க எம் இல்லம் வருக நந்தி புகழ் குவிக்காய எம் எல்லாம் வருக நந்தி வருக நந்தி வருக நந்தி வருக நந்தி